ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி சகப்பரிசியில் நல்லா ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பளவு சகப்பரிசி எடுத்துக்கோங்க. அந்த சகப்பரிசியை ஒரு 2 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியையும் வடித்து எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் இந்த அரிசியை நல்லா காய விடுங்க. ரொம்ப நேரம் காயக்கூடாது, நீங்கள் ஃபேன்லேயே அதை காய வைங்க. அதில் கையில் பிடிச்சி பார்த்தா அந்த அரிசி நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாவே போதும், ரொம்ப காய வச்சிடாதீங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு கடாயில் இதை நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அது நல்லா மணம் வரும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துலேயே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. அப்புறம் பொரியிற சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ வேர்க்கடலை வேணுமோ அவ்வளோ வேர்க்கடலையும் அதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதை ஆற வைங்க. அதே கடாயில் நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் வெல்லத்தையும் போட்டு அதை காய்ச்சிருங்க. வெல்லம் கரைஞ்சால் போதுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதுக்கப்புறம் வடிகட்டின அந்த வெள்ளை கரைச்சலையும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே இங்கே நமக்கு இந்த அரிசி ஆறி இருக்கும். அதையும் நல்லா பொடி பொடியாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இது மாதிரி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வெல்லம் கொதிக்குது இல்லையா, அதில் இந்த அரிசியை போட்டு வேக வைங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வைங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட்டி பதத்தில் வரும்போது ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி நல்லா வேக வைங்க. நமக்கு நல்லா கட்டியாக வந்துக்கிட்டே இருக்கும். அது வரைக்கும் கிண்டி கிண்டி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக ஏலக்காவும் ஒரு கப்பளவு தேங்காவும் சேர்த்து நல்லா கிளறி எடுங்க. பாருங்கள், நல்லா கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்ச நல்லா டேஸ்டியான சகப்பரிசி laddu ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.